சாட்டை துரைமுருகனை பாருங்க, இன்னொருத்தரோட மனைவியோட குத்தாட்டம் போட்டுட்டு இருக்காருன்னு சொல்லி திமுக ஊப்பிக்களும் தவெக அணில்களும் இரண்டு நாட்களா சமூக வலைதளங்களில் உருண்டுட்டு இருக்காங்க. அவர்களுக்கான பதிலடி தான் இந்த பதிவு. பலரும் ஆவலோட பகிர்ந்துட்டு இருக்கிற இந்த காணொளியில் இருப்பது சாட்டை துரைமுருகனே கிடையாது அப்படிங்கிறது இப்போ ஆதாரப்பூர்வமாக வெளியாயிருக்கு. சாட்டை துரைமுருகனோட சாயல்ல இருக்கக்கூடிய இந்த நபர் பிரவீன் அப்படிங்கிற பெயர் இவருக்கு. இவர் கேரளாவில் வசித்து வருகிறார். இவருடைய சோசியல் மீடியா ஐடியை நீங்களே பாருங்க. கிட்டத்தட்ட பல வீடியோக்களில் நடனம் ஆடுற மாதிரி போட்டிருக்காரு. ஒரு சாயல்ல பார்க்கும் பொழுது சாட்டை துரைமுருகன் மாதிரி இருக்கார் அப்படிங்கிறத நம்ம மறுப்பதற்கு இல்லை, தவறாக புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பொதுப்படையாக முதல்ல சொல்லிடலாம். ஆனால் தாவேக்காவினுடைய தொண்டர்கள், திமுகவினுடைய உடன்பிறப்புகள் அதற்காகத்தான் இந்த காணொலியை பரப்புனாங்களா அப்படின்னா கிடையாது. முழுக்க முழுக்க வன்மம் அப்படிங்கிறதா நமக்கு தெரிய வருது. இந்த கிட்டத்தட்ட இரண்டு நாட்களாக வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு பாருங்க, இன்னொருத்தரோட மனைவி கூட டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பல விதங்கள் அவதூறு வந்து பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. இதில் நம்ம இன்னொரு கவனித்து பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் அவர்கள் இது குறித்து ஒரு பதிவு கூட போடலை, இது குறித்து ஒரு எந்த விளக்கமும் கொடுக்கல. அது அது வந்து இது மாதிரி இவர்கள் பேசுவதற்கு இன்னுமே ஒரு காரணமாக இருந்துச்சு அப்படிங்கிறத தாண்டி அவர் மேம்பட்ட ஒரு அரசியல் பண்பை வந்து அது காட்டுதுன்னு நம்ம சொல்லிக்கலாம். நீ என் மீது வைக்கக்கூடிய விமர்சனம் அப்படிங்கிறது ஒரு அடிப்படை ஆதாரமற்றது, ஒரு தனி மனித தாக்குதல் சம்மந்தப்பட்டதாக இருக்குது. அதற்கு நான் என்ன பதில் சொல்றது அப்படிங்கிற மனநிலையில சாட்டை துரைமுருகன் அவர்கள் கடந்து போயிட்டார். இது நிச்சயமா அவருடைய அரசியல் முதிர்ச்சியை காட்டுதுன்னு சொல்லலாம். ஈஸியாக வந்து ட்ரிகர் பண்ண முடியாது அப்படிங்கிற இடத்துல அவர் இருக்காருன்றதை இது மூலமாக அவர் வந்து வெளிப்படுத்திட்டார். அப்படியே நம்ம இந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, திமுகவினர் இதை வந்து பரப்புறது, அவதூறு பண்றது அப்படிங்கிறது அவர்கள் தொடர்ச்சியாக காலகாலமாக பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம். அவர்கள் கூட சேர்ந்து தாவேக்காவினர் இதை பண்றது அப்படிங்கிறது தவெக மற்றொரு திமுகவா உருவெடுத்துட்டு இருக்கா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. காரணம் என்ன அப்படின்னா, இது சாட்டை துரைமுருகனா இல்லையா அப்படிங்கிறது இன்றைக்கு ஆதாரபூர்வமாக வெளியே இருக்கிறதுனால நம்ம விளக்கம் கொடுக்குறோம். ஓகே, அப்படி இல்லாமல் இருந்தாலும் என்ன, அவர் யார் கூட ஆடினா என்ன, என்ன பண்ணா என்ன, இதனால மக்கள் நலனுக்கு என்ன பாதிப்பு வந்துட போகுது? ஸோ இந்த மாதிரியான ஒரு சமூக பார்வை இல்லாமல் ஒருத்தர் மேலே அவதூறு பரப்பணும். தாவேக்காக்கு எதிராக சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசுறாரு. அதாவது விஜய் அவர்களை எதிர்த்து பல காணொலிகள் வெளியிடுறாங்க, பலரும் வந்து வெளியிடுறாங்க. தாம் தமிழர் தரப்புல இருந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் வெளியிடுறாங்க. ஸோ அதற்கு வந்து அவருக்கு அவருக்கு எதிராக அவதூறு பரப்பணும்னு சொல்லிட்டு இந்த காணொலியை கேரளா நடனம் ஆடினவர் வந்து எடுத்துட்டு வந்து தமிழ்நாட்டில் பரப்பிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பாடல்லையுமே வந்து விஜயினுடைய பாட்டுக்கு தான் அவர் நடனம் ஆடுறாரு அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்க வேணும். ஸோ நிச்சயமாக விஜய் ரசிகர்கள் அதை ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. ஸோ இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனி மனித தாக்குதல் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை மிகப்பெரிய அளவில் அதிகமாக நடக்குது. இதை வந்து திமுக காலகாலமாக பண்ணிட்டு இருந்தாங்க, இன்றைக்கு தாவேக்காவும் கையில் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது கருத்தியல் பற்றாக்குறை அப்படிங்கிறது திமுகவுக்கும் தவெகவுக்கும் ரெண்டு பேருக்குமே இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியானது ஒரு ஒற்றை புள்ளியில் தவெகவும் எதிர்க்கிறாங்க, திமுகவும் எதிர்க்கிறாங்க. அப்போ அவர்கள் இருவருமே கருத்தியல் ரீதியாக நாம் தமிழரை எதிர்கொள்ள முடியாது. இது மாதிரி தனிமனித விமர்சனங்களை கையில் எடுக்கிறாங்கன்றதை நம்மளால் பார்க்க முடியுது. கருத்துக்கள் பேசலாம். பெரியார் வந்து சீமான் அவர்கள் கொள்கை எதிரின்னு சொல்றாருன்னா நீங்கள் இல்லை பெரியார் அவர்கள் கொள்கை சரின்னு நீங்கள் பேசலாம். ஆனால் அப்படி பேசுறதே கிடையாது. மாறாக சீமான் சரியில்லை, சாட்டை துரைமுருகன் சரியில்லை அப்படின்னு பேசுறது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? நாம் தமிழர் கட்சியினுடைய மாண்பை தெரிந்து கொள்வதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக விஜய் அவர்களை திரிஷாவை வைத்து திமுகவினர் மேடைகளில் கலாய்ச்சி பேசினாங்க. யாரோ ஒருத்தர் பேசினா பரவாயில்ல, அமைச்சர்களே மேடைகளில் பேசினாங்க. அப்போது இப்படி பேசக்கூடிய சூழல்லையும் அது தவறு அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களை வந்து திரிஷா வச்சு பேசுகிறதோ கீர்த்தி சுரேஷ் வச்சு பேசுகிறதோ தவறு, அதை நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இன்றளவும் தலைமை மட்டும் இல்லை, நாம் தமிழர் கட்சியில அடிப்படை தொண்டன் வரைக்கும் அந்த மாண்பை கடைபிடித்து வருவது அப்படிங்கிறது தான் நம்ம அரசியல் களத்தில் கவனிக்க வேண்டிய ஒன்று. இந்த மாண்பு துளியும் இல்லாமல் நாங்கள் ஒரு மாற்று அரசியலை முன்வைக்கிறோம்னு சொல்லி தவெகவினர் வந்துட்டு இந்த மாதிரியான அவதூறு காணொலிகளை பரப்புவது அப்படிங்கிறது அவர்களினுடைய அரசியல் பயணத்திற்கே மிகப்பெரிய ஆபத்தாக தான் முடிய போகுதுன்னு நம்ம சொல்ல முடியும். தனிப்பட்ட ரீதியில் ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாரு அப்படிங்கிறதெல்லாம் அரசியல் களத்தில் தேவையும் கிடையாது, அது மக்களுக்கான சேவையும் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த காணொலி நம்ம முடிச்சுக்கலாம்.